துதிகள் ஓயாது. சரி. ஆனால் இது யாருக்கான துதி? வர்ஷிப் லீடர்ஸ் எனக்கு ஒரு டவுட் என்ற இந்த தொடர் தங்களை கிறிஸ்தவ ஆராதனை வீரர்கள், பாஸ்டர்கள், சுவிசேஷகர் என்று அடையாளப்படுத்திக் கொண்டு துதி ஆராதனை என்ற பெயரில் சினிமா பாணியிலான தனி மனிதனை பிரதானப்படுத்தும் ஆடல் பாடல் கலாச்சாரம் மூலம் பிரபலமாகின்ற அல்லது பிரபலமாக துடிக்கின்ற எந்த தனிப்பட்ட நபரையும் குற்றம் சாட்டும் நோக்கில் உருவாக்கப்படவில்லை. எங்கள் டார்கெட் எந்த ஒரு தனிப்பட்ட நபரும் அல்ல, மாறாக நாங்கள் டார்கெட் செய்வது அந்த கலாச்சாரத்தை, அந்த கலாச்சாரத்திற்கு பின்னால் இருந்து செயல்படும் ஆவியைத்தான். தேவனை மகிமைப்படுத்துகிறோம் என்ற போர்வையில் தங்களை தாங்களே மேன்மைப்படுத்திக் கொண்டு ஒரு சினிமா ஹீரோ ஹீரோயின் போல தங்களை மாத்திரம் காட்சியின் மையமாக வைத்துக் கொண்டு சில சமயங்களில் தேவனுக்கு நிகராக, இன்னும் சில சமயங்களில் தேவனை விட மேலாக தங்களை ப்ராஜெக்ட் செய்து கொள்ளும் மலிவான துதி ஆராதனை கலாச்சாரத்திற்கு பின்னால் இயங்கும் ஆவியை அடையாளப்படுத்துவதே இந்த தொடரின் நோக்கம். சினிமா ஹீரோ என்ட்ரி போன்ற பில்டப் ஷாட்ஸ், 3 நிமிட பாடலுக்கு 6 டிசைனர் காஸ்டியூம் மாற்றங்கள், ஹில் ஸ்டேஷன்ஸ், ரிசோர்ட்ஸ், பீச்சஸ், சில நேரங்களில் வெளிநாட்டு locations, cinematic camera angles, drone shots, slow-motion walk sequences, ஆடம்பரமான ஷூட்டிங் செட் ப்ராப்பர்ட்டீஸ், பின்னணியில் ஒரே நிற ஆடையில் கலைக்குழு, ஃபுல் மேக்ஓவர் மற்றும் hair styling, teaser promotions, build up reels என இவைகள்தான் இன்றைய கிறிஸ்தவ ஆராதனை வீடியோ ஆல்பங்களின் பேசிக் ஃபார்முலா என்றாகிவிட்டது. தங்களுடைய திருமுகத்தை மட்டும் காட்டினால் மக்கள் பார்க்க மாட்டார்கள் என்பதால் நடு நடுவே ஆண்டவரின் பெயரும் மக்கள் விரும்பும் ஆசீர்வாத வசனங்கள், மென்மையான ஆறுதல் வார்த்தைகளும் சேர்த்துக் கொள்ளப்படுகின்றன. ஆனால் எங்கள் டவுட் என்னவென்றால், இப்படி ஆடம்பரத்துடன் உருவாக்கப்படும் இந்த ப்ராடக்ட், மன்னிக்கவும், இந்த பாடல் யாரை ஜனங்களுக்குள் கொண்டு செல்கிறது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையா? அல்லது அந்த வீடியோவில் நடித்த பாடகரையா? யார் நம்முடைய நினைவில் நிற்கின்றார்கள்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவா? அல்லது அந்த வீடியோ பாடலில் நடித்தவரின் முகம், பாடல் எடுக்கப்பட்ட லொகேஷன், அவர் ஆடின டான்ஸ் ஸ்டெப்ஸ் போன்றவைகளா? அல்லது இயேசுவின் மகிமை நினைவில் இருக்கின்றதா? உங்களுக்குள் கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த கேள்வி உங்களுக்கு உண்மையை வெளிப்படுத்தும். இத்தகையதான ஆராதனை வீடியோ பாடல்கள் உண்மையில் யாரை மகிமைப்படுத்துகின்றன?
தங்கள் சுயத்தை மாத்திரம் மேன்மைப்படுத்தும் இது போன்றவர்களின் வீடியோக்களை பார்ப்பதால் பார்ப்பவர்களின் ஆவிக்குரிய வாழ்க்கையில் உண்மையாக ஏதேனும் ஆசீர்வாதமும் மாற்றமும் உண்டாகிறதா? தங்கள் முகத்தை பல கோணங்களில் காட்டி பல்வேறு இடங்களுக்கு சென்று அங்கு ஆடி பாடி, கார் ஓட்டி, பைக் ஓட்டி, ஸ்லோ மோஷனில் நடந்து கேமராவிற்கு முன்னால் போலியாக உணர்ச்சிகள் வெளிப்படுத்தி கவனத்தை பாடலின் உண்மையான வேத சத்தியத்திலிருந்து தங்களது முகத்திற்கும் ஸ்டைலிற்கும் திருப்புவதுதானா தேவனுக்குரிய ஆராதனை? மனுஷர் காண வேண்டுமென்று உபவாசமோ ஜெபமோ தர்மமோ செய்ய வேண்டாம் என்று மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்லியிருக்கவில்லையா? பின் ஏன் இந்த ஆர்ப்பாட்டம்? பாடலுடன் வெறும் லிரிக்ஸ் வீடியோ வெளியிட்டால் போதாதா? அது மக்களின் சிந்தனையை தேவனை நோக்கி, வசனத்தை நோக்கி திருப்ப போதாதா? அவைகளை விட்டுவிட்டு ஏன் இந்த சுய விளம்பரம், சுய மேன்மை, செல்ஃப் எக்ஸால்டேஷன்? ஏன் என்னை ஜனங்கள் பார்க்க வேண்டும், ரசிக்க வேண்டும் என்ற இச்சை? ஏன் தேவனுக்கு கிடைக்க வேண்டிய ஃபோக்கஸ் லைட்டை தங்கள் பக்கமாக திருப்பும் இந்த அற்ப புத்தி? இதுதான் எங்கள் டவுட். பாடல் கிறிஸ்துவை உயர்த்தலாம். ஆனால் காட்சிகள் நம்மை உயர்த்தினால் ஆராதனை திசை மாறிவிடும். அட போங்கய்யா, உங்களுக்கெல்லாம் வேறு வேலையே இல்லையா? இந்த பாடல்களின் வரிகள் எவ்வளவு அர்த்தமுள்ளதாக இருக்கின்றன. இசை எவ்வளவு ஆறுதல் தருகின்றது. லொகேஷன்ஸ் வேற லெவல். கேமரா குவாலிட்டி தெறிக்க விடுது. சிங்கர் லுக் செம, டான்ஸ் ஸ்டெப்ஸ் சூப்பர் என்றெல்லாம் உங்களுக்கு தோன்றுகின்றது என்றால் மன்னிக்கவும், நீங்கள் இன்னமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையின்படி நடப்பவர்கள் அல்ல. நீங்கள் அந்த சோகோல்ட் வர்ஷிப் லீடர்களின் ரசிக பட்டாளங்களாகவே மாறிவிட்டவர்கள். ஒரு கிறிஸ்தவ ஆராதனை வீடியோ பாடல் வெளியானதும் அதன் கீழே வரும் கமெண்ட்ஸ்கள் எப்படி இருக்கின்றன என்று கவனித்து பாருங்கள். பெரும்பாலும் அவைகள் பாடினவரையும் அவரின் தாலந்துகளையும் தனி மனித புகழ்ச்சி நிறைந்ததாகவே இருக்கின்றது. ஒரு ரசிக மனப்பான்மையே வெளிப்படும். கிறிஸ்து அங்கு பிரதானமாக இருப்பதில்லை. இவைகளுக்கு அடுத்து அதிகமாக வரும் கமெண்ட்ஸ், நான் ரொம்ப மனக்கஷ்டத்தில் இருந்தேன், இந்த பாடல் ரொம்ப ஆறுதலாக இருந்தது என்று இருக்கும். சரி, பாடல் வரிகள் ஆறுதல் தருவதாய் இருப்பது உண்மைதான். ஆனால் இங்கு ஒரு டவுட். அந்த ஆறுதல் யாரிடமிருந்து வருகின்றது? தேவனிடமிருந்து வருகின்றதா? அல்லது ஆறுதல் போன்ற தொனியில் உங்களை தவறாக வழி நடத்துகின்றதா? இதை போன்ற ஒன்றுதான் ஏதேன் தோட்டத்திலும் நடந்தது. சர்ப்பமாகிய பிசாசானவன் கரிசனையான ஆறுதலின் தொனியில்தான் ஏவாளிடம் வந்தான். அவன் அவளிடம் சொன்னது, நீங்கள் தோட்டத்திலுள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ? நீங்கள் சாகவே சாவதில்லை. நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல் இருப்பீர்கள் என்று.
ஆம், அவள் கேட்க விரும்பின வார்த்தைகளைக் கொண்டு ஆறுதலாய் பேசுவதைப் போல பேசினான். ஆனால் அந்த வார்த்தைகள் அவளின் ஆன்மாவையும் ஆசீர்வாதத்தையும் அழித்துப் போட்டன. ஆறுதல் போல தான் வந்தது, ஆனால் அழிவை கொண்டு வந்தது. இன்றும் அதே வஞ்சனை தொடர்கின்றதோ என்பதே எங்கள் டவுட். இன்றைய சோகால்ட் வர்ஷிப் லீடர்ஸ் துன்பத்திலும் தேவையிலும் இருக்கும் மக்களுக்கு ஆறுதல் சொல்வது போல அவர்கள் கேட்க விரும்பும் ஆசிர்வாதமான விடுதலை தரும் வார்த்தைகளையே தங்கள் பாடல்களில் கொண்டு வருவதில் குறியாக இருக்கின்றார்கள். ஆனால் அந்த ஆசீர்வாதங்களை அவர்கள் பெற்றுக்கொள்ள தேவையான மனந்திரும்புதல், பாவமன்னிப்பு, அர்ப்பணிப்பு, பரிசுத்தம் போன்றவற்றைப் பற்றி அவர்கள் பேசுவதில்லை. ஏன் தெரியுமா? ஏனென்றால் பாவத்தைக் கண்டித்து பாடினால் யார் பார்ப்பார்கள்? பரிசுத்தத்தை கட்டாயமாக்கி பாடினால் எத்தனை பேர் லைக் செய்வார்கள்? மனந்திரும்புதல் பற்றி பாடினால் எப்படி 1 மில்லியன் 10 மில்லியன் வியூஸ் கிடைக்கும்? ஜனங்கள் கேட்க விரும்பும் வார்த்தைகளைக் கொண்டு பாடல் எழுதி பிரபலமான ஆராதனை ஊழியராவது மிக எளிது. ஆனால் தேவ ஆராதனை என்பது ஜனங்கள் கேட்க விரும்பும் வார்த்தைகளைக் கொண்டு அல்ல, தேவன் கேட்க விரும்பும் வார்த்தைகள் கொண்டிருக்க வேண்டும். சரி, அவர்கள்தான் தங்கள் லாபத்திற்காக ஜனங்களை எளிதில் கவர சினிமா பாடல்கள் போல பாடி, அதில் நடிக்கும் சினிமா நடிகர்கள் போல நடிக்கின்றார்கள். அதை விரும்பி பார்ப்பவர்கள் பார்க்கின்றார்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று சிலர் கேட்கக்கூடும். அவர்கள், நாங்கள் ஒரு பாப் சிங்கர்ஸ், வெறும் ஒரு கிறிஸ்தவ என்டர்டெய்னர்ஸ், எங்களுடைய திறமையைக் கொண்டு ஆல்பம் உருவாக்குகிறோம். ஆல்பம் தயாரிக்க செலவு அதிகம். எனவே எங்களை பொருளாதார ரீதியாக சப்போர்ட் செய்யுங்கள். எங்கள் பாடல்களை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெய்ட் மெம்பராக மாறுங்கள். இதனால் எங்கள் வாழ்க்கை நடக்கும் என்று நேர்மையாக சொல்லி இருப்பார்களானால், நாங்களும் சரி, இது ஒரு கலை போலும், நீங்கள் ஒரு கிறிஸ்டியன் ஆர்டிஸ்ட் என்ற ரீதியில் மாத்திரம் பார்த்துவிட்டு கடந்திருப்போம். அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் பிரச்சனை எங்கே வருகின்றது என்றால், அவர்கள் தங்களை Christian worship leaders, prophetic voice, pastor, reverend, servant of God, shepherd, anointed minister என்று அடையாளப்படுத்திக் கொண்டு தங்களை மக்களின் ஆன்மீக வழிகாட்டிகளாகவும் காண்பித்து கொள்ளுமிடத்தில்தான் பிரச்சனை வருகின்றது. அது மாத்திரமல்ல, அதையும் தாண்டி அவர்கள் உருவாக்கும் வீடியோக்களையும் பாடல்களையும் இது தேவனின் அழைப்பு, இது பரிசுத்த ஆவியின் ஊழியம், இதை பார்த்தால்தான் உங்களுக்கு ஆசீர்வாதம் வரும், இந்த பாடல்களால்தான் குணமடைவீர்கள், இது உங்கள் வாழ்க்கையை மாற்றும் என்று மக்கள் நம்பும்படியாக கருத்துருவாக்கம் செய்ய முயலும் போதுதான் பிரச்சனை வருகின்றது.
இவைகளைதான் ஆபத்து என்று நாங்கள் சொல்லுகின்றோம். அவர்கள் வெறும் கிறிஸ்தவ என்டர்டெய்னர்ஸ் என்று அடையாளப்படுத்திக் கொண்டால் மக்கள் யாரும் அவர்களையோ அவர்களின் வழிகளையோ கலப்பான உபதேசங்களையோ பின்பற்ற மாட்டார்கள். மாறாக தங்களை ஆவிக்குரிய தலைவர்கள், தேவன் ஏற்படுத்தினவர்கள் என்று சொல்லிக்கொண்டு பைபிளில் சொல்லப்பட்டவைகளுக்கு விரோதமான செயல்களை செய்யும் போதுதான் அதன் பின்னணி பற்றி ஆராய வேண்டிய அவசியம் உண்டாகின்றது. யார் வேண்டுமானாலும் பாடலாம், யார் வேண்டுமானாலும் வீடியோ வெளியிடலாம். ஆனால் இது தேவ ஆவியால் நடத்தப்படுவது என்று சொல்லப்படுவதை நம்புவதற்கு முன் அந்த ஆவி உண்மையில் தேவனிடத்திலிருந்துதான் வருகிறதா அல்லது ஒளியின் தூதனின் வேஷம் தரித்து வருகின்றதா என்பதை பைபிளின் வெளிச்சத்தில் சோதிக்க வேண்டியது ஒவ்வொரு விசுவாசியின் கடமை. சரி, பைபிளில் சொல்லப்பட்டிருக்கும் துதி ஆராதனை எப்படி இருக்க வேண்டும்? அதற்கும் இன்றைய சோ கால்ட் துதி ஆராதனை வீரர்கள் வெளியிடும் பர்ஃபார்மன்ஸ் ஆராதனை வீடியோ பாடல்களுக்கும் என்ன வித்தியாசம்? சுருக்கமாக பார்த்துவிடலாம் வாருங்கள். திரையில் நீங்கள் பார்ப்பது இரண்டிற்குமான வித்தியாசங்கள். தேவ ஆராதனையின் மையம் தேவனே. நம் கண்களும் கவனமும் மனமும் அவரையே நோக்கியிருக்க வேண்டும். ஆனால் பர்ஃபார்மன்ஸ் ஆராதனையிலோ கேமரா ஃபோக்கஸ் பர்ஃபார்மர் மீதுதான் இருக்கிறது. தேவ ஆராதனையின் பர்பஸ் என்பது நம்மை தாழ்த்தி நன்றியுணர்வோடு பரிசுத்த அலங்காரத்தோடு தேவனை பணிந்து உயர்த்துவது. ஆனால் பர்ஃபார்மன்ஸ் ஆராதனையின் பர்பஸ் என்பது பார்ப்பவர்களை இம்ப்ரெஸ் செய்ய, அதிகம் வியூஸ் கிடைக்க, வீடியோ ட்ரெண்டிங் செய்ய மற்றும் அனைவராலும் புகழப்பட மட்டுமே. தேவ ஆராதனையின் போக்கு, அதாவது டைரக்ஷன் என்பது யோவான் 3:30 சொல்லப்பட்டபடியே அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும் என்று இருக்க வேண்டும். ஆனால் பர்ஃபார்மன்ஸ் ஆராதனையின் போக்கு இருப்பதோ நான் பார்க்கப்பட்டும் நான் நினைவில் நிற்கட்டும் என்று. தேவ ஆராதனையின் ஃப்ளோ என்பது இருதயத்தின் ஆழத்திலிருந்து வார்த்தைகளாக உணர்ச்சிகளாக வெளிப்பட வேண்டும். ஆனால் பர்ஃபார்மன்ஸ் ஆராதனையின் ஃப்ளோ வெளியிலிருந்து உள்ளே கொண்டு செல்ல முயற்சிக்கின்றது. ரிஹர்சல்ஸ், make-up, போஸ், கேமரா, பிறகு ஆக்ஷன் என்று சொன்ன பிறகு வர்ஷிப் என்ற ஃப்ளோ இருக்கிறது. தேவ ஆராதனையின் விளைவு, அதாவது ஸ்பிரிச்சுவல் அவுட்கம் என்பது ஒரு மனிதனுக்குள் மனமாற்றம், தாழ்மை, பரிசுத்தம், ஆவியில் வளர்ச்சி போன்றவற்றை உண்டாக்க வேண்டும். ஆனால் பர்ஃபார்மன்ஸ் ஆராதனையின் அவுட்கம் என்பது வெறும் செல்ஃப் இமேஜ், கம்பேரிசன், ஈகோ மட்டுமே. தேவ ஆராதனையின் சம்மரி என்பது நம்மை மறந்து அவர் ஒருவரை மாத்திரம் உயர்த்துவது. ஆனால் பர்ஃபார்மன்ஸ் ஆராதனையில் நடத்துபவர் தன்னையே பிரதானமாக மையப்படுத்திக் கொள்வதால் அது வெறும் நிகழ்ச்சியாக, அதாவது பர்ஃபார்மன்ஸ் ஷோவாக மாறுகிறது. இப்படி இவை இரண்டிற்கும் பல வித்தியாசங்கள் உண்டு. அவர்கள் தேவனைப் பற்றி பேசுகிறார்கள், ஆனால் அவரை மையமாக்குவதில்லை. அவருடைய நாமத்தை பயன்படுத்துகிறார்கள், ஆனால் அதை தங்களை உயர்த்த மாத்திரமே பயன்படுத்திக் கொள்கின்றார்கள். ஆராதனை பாடலை தேவனை பற்றி எழுதியிருக்கலாம், ஆனால் கேமரா நம்மையே சுற்றி சுற்றி வரும்போது ஆராதனையின் மையத்தை நாமே திருடிக் கொள்கின்றோம். இது ஒரு சாதாரண தவறு அல்ல, இது ஒரு சிங்காசனத்திற்கான போராட்டம். தேவனுக்குரியதை மனிதர் களவாடும் செயல். பரலோகத்தில் லூசிபர் இதைதான் செய்ய முயற்சித்தான். இது அவ்வளவு பெரிய விஷயம் இல்லை. இது வெறும் ஜெனரேஷன் கேப் விஷயம்தான். கிறிஸ்தவ வாலிபர்களை கவரதானே இப்படி செய்கின்றார்கள்? இதற்காக இவ்வளவு பெரிய விவாதமா என்றும் சிலர் கேட்கக்கூடும். இல்லை சகோதரர்களே, இது வெறும் ஜெனரேஷன் கேப் பிரச்சனை இல்லை. இது ஒரு கேடான ஆவிக்குரிய கலாச்சார மாற்றம். வாலிபர்களை கவர உலக வழக்கங்களை கிறிஸ்தவ சாயம் பூசி சபைக்குள் கொண்டு வருவது மிகவும் கேடானது. கான்ஸ்டன்டைன் அரசன் கிறிஸ்துவத்தை வளர்ப்பது என்ற போர்வையில் பாபிலோனிய ரோம பேகன் மத காரியங்களை கிறிஸ்தவத்திற்குள் புகுத்தி உண்டாக்கின கேட்டைப் போல அபாயமானது. தாங்கள் வணங்குவது பேகன் காரியங்கள் என்பதை அறியாமலே ஒரு பெருங்கூட்டம் வஞ்சிக்கப்பட்டது போலவே வாலிபர்களை வஞ்சித்து உலக இச்சைகளோடு கலந்து போக செய்யவல்லது. இது உடனே களையெடுக்கப்பட வேண்டியது. இல்லையென்றால் வர்ஷிப் என்பது பர்ஃபார்மன்ஸ் என்று ஆகிவிடும். நாம் ஆராதனையை சுயத்தை மேன்மைப்படுத்தும் காட்சி மற்றும் நடனமாக மாற்றிவிட்டால் ஒரு நாள் தேவன் நம்மை பார்த்து சொல்வார், உன் பாட்டுகளின் இரைச்சலை என்னை விட்டு அகற்று, உன் வீணைகளின் ஓசையை நான் கேட்க மாட்டேன் என்று. ஏன் தெரியுமா? ஏனெனில் பர்ஃபார்மன்ஸ் ஆராதனை நம்முடைய இதயத்திலிருந்து வருவதில்லை. அது stage rehearsal, choreographer direction, light mood setup மற்றும் ஸ்லோ மோஷன் கேமரா ஸ்டேஜிங் என ஒரு இயக்குனரால் செயற்கையாக உருவாக்கப்படுகின்றது. அப்படி உருவாக்கப்படும் ஆராதனையில் அழகு இருக்கலாம், இனிமை இருக்கலாம், ஆனால் பரிசுத்த ஆவியின் பிரசன்னம் ஒரு காலம் இருக்காது. இதுதான் துவக்கம். இது தொடர்ந்தால் அடுத்து ஆராதனையின் உண்மையான திசை மாறத் தொடங்கும். நாம் பரிசுத்தம் பற்றி பேசுவதை நிறுத்திவிட்டு பிரசன்டேஷன் பற்றி பேச ஆரம்பிப்போம். இதயத்திலிருந்து வரும் கண்ணீர் மாறி கேமராவுக்காக ஏற்படுத்தப்படும் செயற்கையான முகபாவங்கள் இடம்பெறும். முழங்கால் படியிடுதல் மாறி ஸ்லோமோஷன் வாக்கிங் தான் ஆராதனை போல தோன்றும். தாழ்மை இருக்க வேண்டிய இடத்தை ஆட்டிடியூட் அண்ட் ஸ்டைலிங் ஆக்கிரமித்துக் கொள்ளும். பரிசுத்த பயபக்தி இருக்க வேண்டிய இடத்தில் பேக்ரவுண்ட் மியூசிக் ஆளுகை செய்யும். இதன் முடிவு என்ன? தேவனின் மகிமை சிங்காசனம் திரையின் பின்புறம் தள்ளப்பட்டு பாடகர், அதாவது பர்ஃபார்மர் தான் ஸ்பாட்லைட்டில் நிற்பார். இந்த கலாச்சாரத்தால் மக்கள் கிறிஸ்துவை அல்ல, வர்ஷிப் லீடர்ஸை பின்பற்றத் தொடங்குவார்கள். அவர்களின் worship style, dress patterns, hair style, dance pose, stage walk, body language இவைகளே ஆராதனையின் ஸ்டைல் ஸ்டாண்டர்ட் என்று மாறிப்போகும். இதன் அடிப்படையில் சபைகளிலும் அதே பாணி காப்பி கல்ச்சர் உருவாகும்.
ஆடல் பாடல் டாமினேட்டட் வர்ஷிப், சுழலும் கலர் விளக்குகள், புகை மூட்டம் போடும் ஃபோக் மஷீன்ஸ், உணர்ச்சிகளை தூண்டும் பேக்ரவுண்ட் மியூசிக், காட்சியோட்டமான பிரசன்டேஷன் ஃப்ளோ என இவை எல்லாம் சேர்ந்து உண்மையான ஆராதனையின் தன்மையை மறக்கடித்துவிடும். சோகால்ட் வர்ஷிப் லீடர்ஸ் தங்கள் பாவம், பொருளாசை, ஆடம்பரம் போன்றவற்றை இது ஆசீர்வாதம், இது கிருபை என்று நியாயப்படுத்த ஆரம்பிப்பார்கள். அவர்களை ஃபாலோ செய்யும் மக்கள் அவர்களின் வாழ்க்கை முறைதான் சரி என்று நினைத்து பாவத்தை நார்மலைஸ் செய்து வாழத் தொடங்குவார்கள். விளைவு, உலகத்துக்கு உப்பாய் இருக்க வேண்டிய கிறிஸ்தவர்கள் உலக சுவையோடு கலந்து போய்விடுவார்கள். மலை மேலுள்ள பட்டணமாக இருக்க வேண்டிய கிறிஸ்தவர்கள் அரையிருட்டில் புகை போடும் ஃபாக் மஷீன்ஸ் மத்தியில் இருட்டில் ஒளி மங்கி மறைந்து போய்விடுவார்கள். உலகத்திற்கு ஒளியாக இருக்க வேண்டிய கிறிஸ்தவர்கள் அரையிருட்டில் ஒளிரும் கலர் கலர் விளக்குகளின் சூழலில் தடுமாறிக் கொண்டிருப்பார்கள். பரிசுத்தமாய் வாழ அழைக்கப்பட்ட ஜனங்கள் தேவன் வெறுக்கும் பாவங்களை ஃபேஷனாக ஏற்று வாழத் தொடங்குவார்கள். இதனால் புறஜாதிகள் கிறிஸ்துவை மற்ற தெய்வங்களிடமிருந்து வேறுபடுத்தி உண்மையான பரிசுத்த தெய்வமாக ஏற்றுக்கொள்வதற்கு பெரிய இடரல் உண்டாகும். நாம் கிறிஸ்துவை உயர்த்த வேண்டிய இடத்தில் மனிதரை உயர்த்த ஆரம்பித்தால் ஆராதனை திசை மட்டுமல்ல, நம்முடைய எதிர்கால தலைமுறையும் முழுவதும் திசை மாறிவிடும். இது தொடரும் பட்சத்தில் எதிர்கால தலைமுறை உண்மையான ஆராதனையை அறியவே மாட்டார்கள். நமது பிள்ளைகள் கண்ணீர் கலந்த மனந்திரும்புதலை உண்டாக்கும் ஆராதனை எப்படி இருக்கும் என்பதை ஒரு முறை கூட அனுபவிக்க முடியாமல் போய்விடும். இது சாதாரண இழப்பு அல்ல, இது தலைமுறைக்கான இழப்பு. அவர்களுக்கு வர்ஷிப் என்றால் அழகான reels, aesthetics, trending music codes, vibe and ambience, emotional climax moments என்றே மாறிப்போகும். இதயம் உடையும் ஆராதனையை அவர்கள் ஒருபோதும் அறிய மாட்டார்கள். உண்மையான ஒப்புக் கொடுத்தல் என்றால் என்ன என்பதை அவர்களின் வாழ்க்கை ஒருபோதும் புரிந்து கொள்ளாது. இதுதான் சாத்தானின் மிக ஆழமான வெற்றி. அவன் நோக்கம் ஆராதனையை நிறுத்துவது அல்ல, ஆராதனையை மடை மாற்றுவதே. நாம் ஆராதனை செய்கிறோம் என்று நினைத்து உண்மையில் ஆராதனையின் மையத்திலிருந்து விலகியிருப்போம். இதன் இறுதி விளைவு சபைகளில் பெரிய ஸ்டேஜ், பெரிய சவுண்ட், பெரிய வர்ஷிப் டீம், பெரிய லெட் ஸ்கிரீன்ஸ் எல்லாம் இருக்கும். ஆனால் தேவ பிரசன்னம் நடுவில் இருக்காது. நாம் பாடல்களின் இசையை மட்டும் உணர்வோம். ஆனால் பரிசுத்த ஆவியின் அசைவாடுதலை உணரமாட்டோம். தேவனோடு கூடிய உறவு மங்கும். உணர்வடைதல் மற்றும் ஒப்புக் கொடுத்தல் மறையும். பரிசுத்த பயம் சுத்தமாக காணாமல் போகும். மெதுவாக நமது ஆவிக்குரிய உணர்திறன் படிப்படியாக கடினமாகிவிடும். இதுதான் சிம்சோனின் அனுபவம். கர்த்தர் நம்மை விட்டு விலகினது தெரியாமலே தேவ பிரசன்னத்தில் இருப்பதாக நம்பிக்கொண்டிருப்போம். இதுவே சுயத்தை மேன்மைப்படுத்தும் தனி மனித வர்ஷிப் வீடியோ கலாச்சாரத்தை பின்பற்றினால் உண்டாகும் சோக முடிவு.
சரி, இதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன? உடனடியாக தங்களை மாத்திரமே மையமாக வைத்து, தங்களை மாத்திரமே பிரதானப்படுத்தி உயர்த்திக் காட்டும் விதமாக உருவாக்கப்படும் ஆராதனை வீடியோ பாடல்களை பார்ப்பதை நிறுத்துங்கள். அதில் நடித்திருப்பது பிரபலமான ஊழியர்களாக இருந்தாலும் புறக்கணியுங்கள். அப்படிப்பட்ட வீடியோக்களை உங்கள் வீடுகளிலோ, கார்களிலோ, குடும்ப பிரார்த்தனைகளிலோ, விசுவாச கூடுகைகளிலோ இடைவிடாமல் ஓடவிடாதீர்கள். ஏனென்றால் நாம் அந்த வீடியோக்களுக்கு வியூஸ் கொடுக்கிறோம் என்பதன் பெயரில் அதன் மூலம் அவர்களின் பெருமையின் ஆவிக்கு நம் வீட்டின் கதவை திறந்து விடுகின்றோம். தேவன் பெருமையின் ஆவிக்கு எதிர்த்து நிற்கின்றார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் காணிக்கை, உங்கள் ஆசீர்வாதம், உங்கள் உழைப்பின் பணம் இப்படிப்பட்ட வீடியோ தயாரிப்புகளின் மூலம் அவர்களின் ஆடம்பர வாழ்வை கட்டிக்கொள்ள பயன்படக்கூடாது. அதற்கு பதிலாக உங்கள் அருகில் இருக்கும் ஏழைகளுக்கு உதவுங்கள். நோயுற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். உண்மையான தேவையில் இருக்கும் குடும்பத்தை தாங்கி எழுப்புங்கள். அங்கேதான் கிறிஸ்துவின் இதயம் இருக்கும். சரி, இவ்வளவு சொன்ன பிறகும், இல்ல பிரதர், நாங்கள் அந்த பாடல்களின் வரிகளுக்காகத்தான் நாங்கள் அதை கேட்கின்றோம் என்று சொல்வீர்களானால், இனிமேல் அத்தகைய பாடல்களை வீடியோவாக பார்க்காமல் ஆடியோவாகவோ அல்லது லிரிக்ஸ் ஒன்லி வடிவிலோ கேளுங்கள். அதாவது காட்சி இல்லாமல் குரல் வடிவில் மட்டும் கேளுங்கள். அதுவும் அந்த லிரிக்ஸ் வீடியோக்களில் தனி மனிதனின் புகைப்படங்கள் சேர்க்கப்பட்டிருந்தால் அதையும் புறக்கணியுங்கள். நீங்கள் அந்த வீடியோக்களை பார்க்கவில்லை என்றால் அதற்கான வியூவர்ஸ் கிடையாது. வியூவர்ஸ் இல்லை என்றால் அதன் மூலம் அவர்களுக்கு மனிதர்கள் மத்தியில் அவர்கள் எதிர்பார்க்கும் புகழும் வராது, அதன் மூலம் பணம் வராது. புகழும் கவனமும் பணமும் வராது என்றால் அவர்கள் தானாகவே அந்த வழியை விட்டுவிடுவார்கள். உங்கள் தீர்மானம் உங்களை மட்டுமல்ல, எதிர்கால தலைமுறையையும் சாத்தானின் வஞ்சகத்திலிருந்து காப்பாற்றக்கூடும். கூடுமான மட்டும் இந்த காணொளியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். ஆமென். எங்கள் கண்களை திறந்தருளும்.